Hey hello guys, welcome back to Fx Studio Tamil. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வெட்டிங் இன்விடேஷன் வீடியோ எப்படி எடிட் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஓகே கைஸ், இப்போ ஸ்டெப் ஒன் என்னென்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஃபாண்ட்டை வந்து Alight Motion அப்ளிகேஷனில் வந்து இம்போர்ட் பண்ணணும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ உங்ககிட்ட இருக்க Alight Motion application open பண்ணிவிட்டு ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணி ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் செலக்ட் பண்ணிட்டு ஓகே கொடுங்க. இப்போ கீழே இருக்க ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு டெக்ஸ்ட் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ மேலே ரோபோ ரெகுலர்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணி we வால் ஃபாண்ட்ஸ் கொடுத்து சைடில் மூணு கோட் இருக்கும், அதை கிளிக் பண்ணி இம்போர்ட் ஃபாண்ட்ஸை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ நான் கொடுத்துருக்க ஃபாண்ட் வந்து இதில் இம்போர்ட் பண்ணணும். இப்போ நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்க ஃபாண்ட் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்து அந்த மூணு ஃபாண்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மூணு ஃபாண்ட் டவுன்லோட் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி டேரெக்டாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், இந்த ஃபைலோட டேரெக்ட் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நம்ம டெலிகிராம் சேனல்லையும் கொடுத்துருக்கேன். நீங்கள் டேரெக்டாக அதை கிளிக் பண்ணி இந்த ஃபைல் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ அலைட் மோஷனில் நம்மளோட ஃபைல் ஓப்பன் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இப்போ சைடில் அப்படியே ப்ளே பண்ணி வந்தீங்கன்னா
க்ரீன் கலரில் ஒன்று ப்ளே ஆகும், இங்கு ஸ்ப்ளாஷ் எஃபெக்ட் மாதிரி ஒன்று இருக்கும் பாருங்கள். அந்த ஃபைல் கிட்ட வாங்க. ஓகே, இந்த இடத்துல வந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ குரூப் டூன்னு ஒன்று இருக்குது பாருங்க, கீழே குரூப் டூன்னு இருக்கா. இதை கீழே பார்த்தீங்கன்னா எடிட் குரூப்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிவிட்டு சைடில் ஸ்வைப் பண்ணி வாங்க. இந்த க்ரீன் கலர் லாஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நம்ம இமேஜ். அதை இமேஜ் சேஞ்ச் பண்ணணும். இமேஜ் அதை கிளிக் பண்ணிவிட்டு கலர் அண்ட் ஃபீல்டை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ அந்த கலர் அண்ட் ஃபீல்டை வந்து செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட இமேஜ் வந்து ஆட் பண்ணணும். அந்த ஸ்டார் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த இமேஜ் ஆட் பண்ண போகிறீங்களோ அந்த இமேஜ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த இமேஜ் ஆட் பண்ணிக்கிட்டேன், கரெக்டாக வச்சாச்சு. இப்போ ஒன்ஸ் வீடியோ லைட்டாக ப்ளே பண்ணி பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு வீடியோ இந்த இமேஜ் வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி எங்கே எங்கே வேணுமோ அங்கே வச்சுக்கலாம். ஓகே, லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிறேன் நான். ஓகே, இப்போ பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ வந்து பேக் வந்துடலாம். நம்ம மேலே வந்து பேக் ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள், எஃப்எக்ஸ் ஸ்டுடியோ தமிழ் இருக்கா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா வெளியே வந்துடும், பேக் வந்துடும். ஓகே, பேக் வந்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட் இமேஜ் வந்து ஆட் பண்ணலாம். அதே மாதிரி தான் இப்போ எப்படி நம்ம குரூப் டூ செலக்ட் பண்ணி இப்போ நம்ம ஃபஸ்ட் இமேஜ் ஆட் பண்ணோம், அதே மாதிரி தான் இப்போ ப்ளே பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட் எங்கே இந்த க்ரீன் கலரில் இங்க் ஸ்பிளாஷ் எஃபெக்ட் வருதோ அங்கே வந்து நீ உங்களோட இமேஜ் வந்து ஆட் பண்ணணும். ஓகேங்களா?
ஓகே, இப்போ ப்ளே வீடியோ வந்து ப்ளே பண்ணலாம் நம்ம. ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் வந்துட்டு இந்த இங்க் ஸ்ப்ளாஷ் எஃபெக்ட்டும் இருக்குது. இப்போ அந்த இதை செலக்ட் பண்ணுங்கள். அது செலக்ட் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா எடிட் குரூப்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிவிட்டு சைடில் லாஸ்ட்டாக ஸ்வைப் பண்ணி வாங்க. இப்போ க்ரீன் கலரில் இருக்கா, அதை செலக்ட் பண்ணிவிட்டு கலர் அண்ட் ஃபீல்டில் செலக்ட் பண்ணுங்கள். கலர் அண்ட் ஃபீல்டில் கொடுத்து ஸ்டார் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த இமேஜ் ஆட் பண்ண போகிறீங்களோ அந்த இமேஜ் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த இமேஜ் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். இந்த இமேஜ் பார்த்தீங்கன்னா லைட்டாக மேலே போயிருக்கு, அதனால் கீழே இறக்கி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம.
ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து பேக் வந்துடலாம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் இமேஜ் அதே மாதிரி நம்ம ஆட் பண்ணணும். சைடில் அதே மாதிரி ஸ்வைப் பண்ணி வந்துருங்க. இப்போ நம்ம ப்ளே பண்ண இப்போ நம்ம இமேஜ் ஆட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ப்ளே பண்ணி பார்க்கலாம் கரெக்டாக இருக்கான்னு. ஓகே, கரெக்டாக இருக்குது. இப்போ நான் நெக்ஸ்ட்டு ஆட் பண்ணலாம். இப்படி ப்ளே பண்ணிகிட்டே வருங்க. ஓகே, இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வந்து குரூப் குரூப் டூ காப்பின்னு இருக்குது பாருங்கள், அதை செலக்ட் பண்ணிவிட்டு எடிட் குரூப் அதே மாதிரி தான் ஸ்டே சேம் ஸ்டெப் தான் நம்ம பண்ணணும். மறுபடியும் க்ரீன் கலரை செலக்ட் பண்ணி கலர் அண்ட் ஃபீல்டில் செலக்ட் பண்ணுங்கள். இப்போ அந்த உங்களுக்கு எந்த இமேஜ் வேணுமோ அந்த இமேஜ் ஆட் பண்ணிவிட்டு கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இது கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து ப்ளே பண்ணிக்கலாம். பேக் வந்துடலாம். பேக் வந்தாச்சு. ஓகே, இப்போ வந்து இந்த கிளிப்பை ஸ்டார்டிங்கில் வச்சுட்டு இந்த இப்போ நம்ம ஆட் பண்ண இமேஜும் கரெக்டாக செக் பண்ணி பார்த்துக்கலாம் நம்ம. ஓகே, சூப்பராக ப்ளே ஆகுது. அவ்வளோதான் கைஸ், நம்மளோட வீடியோவில் வந்து இப்போ எல்லா இமேஜுமே நம்ம ஆட் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு என்ன ஸ்டெப் பண்ணுறதுன்றதை பார்க்கலாமா? ஓகே கைஸ், நம்ம ஸ்டெப் டூவில் என்ன பார்த்தோம்னா நம்மளோட வீடியோவில் எப்படி நம்மளோட இமேஜ் ஆட் பண்ணுறதுன்றதை பார்த்தோம். இப்போ நம்ம ஸ்டெப் த்ரீல என்ன பார்க்க போகிறோம்னா நம்மளோட வீடியோவில் எப்படி நம்ம டெக்ஸ்ட் எப்படி ஆட் பண்ணுறது, நம்ம இந்த இந்த டெக்ஸ்ட் எடுத்துகிட்டு நம்மளோட டெக்ஸ்ட் எப்படி ஆட் பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். ஓகேவா? ஓகே, உங்களுக்கு இப்போ ஏதாவது ஒரு இடத்துல மட்டும் டெக்ஸ்ட் எப்படி சேஞ்ச் பண்ணுறது சொல்லித்தரேன். உங்களுக்கு அதே மாதிரி நீங்கள் எல்லா இடத்துலையுமே டெக்ஸ்ட் சேஞ்ச் பண்ணணும். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம இந்த லொக்கேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணலாம். இப்போ வந்து இப்போ குரூப் டூன்னு இருக்கா, எடிட் குரூப் கொடுங்க. இப்போ அப்படியே சைடில் ஸ்வைப் பண்ணி வந்தீங்கன்னா டெக்ஸ்ட்டுன்னு இருக்கும் ஒரு இது, அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதே மறுபடியும் எடிட் குரூப் கொடுக்கணும். இன்னொரு டைம் எடிட் குரூப் கீழே செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா டெக்ஸ்ட்டையுமே இதில் காமிச்சிடணும். உங்களுக்கு இதில் எது சேஞ்ச் பண்ண போகிறீங்களோ அதை மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நான் சென்னையை தூக்கி நான் கோயம்புத்தூர் நான் போட போட போகிறேன். ஓகே, இப்போ வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா எடிட் டெக்ஸ்ட்டுன்னு இருக்கா, அதை செலக்ட் பண்ணுங்கள். அதை செலக்ட் பண்ணோன்னே இங்கே அந்த டெக்ஸ்ட்டு அப்படியே டைப் பண்ணுறது எல்லாமே காமிச்சிடும். நீங்கள் அதை எடுத்து உங்களுக்கு என்ன டெக்ஸ்ட் வேணுமோ அந்த அந்த டெக்ஸ்ட் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, கோயம்புத்தூர்னு போட்டாச்சு. கீழே வந்து எடுத்து என்ன போடலாம்னா இப்போ ஆ காந்திபுரம்னு போடலாம். நம்ம அந்த வேளச்சேரி தூக்கிட்டு நம்ம காந்திபுரம் அப்படின்னு போடலாம். உங்களுக்கு என்ன அட்ரஸோ அந்த லொக்கேஷன் அட்ரஸோ நீங்கள் போட்டுக்கோங்க. இதில் ரொம்பவே சிம்பிளாக எடிட் பண்ணிக்கலாம் கைஸ் இதை அந்த. ஓகே, நெக்ஸ்ட் என்ன மண்டபம்ன்றது நான் அதையே விட்டுறேன். இப்போ மேலே எடிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மேலே டிக் ஐக்கன் இருக்குது பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பேக் வந்துருங்க. எல்லாமே சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் பேக் வந்துருங்க. ஓகே, பேக் வந்தாச்சு. இப்போ வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், டெக்ஸ்ட் சேஞ்ச் ஆகிருக்கா இல்லையான்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம்.
எங்கே இருக்குது? ம் இங்கே இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னாவே நம்ம டெக்ஸ்ட் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு, உங்களுக்கே தெரியுதா? இதே மாதிரி தான் நீங்கள் எல்லா இடத்துலையுமே டெக்ஸ்ட் சேஞ்ச் பண்ணணும். இப்போ நான் எக்ஸாம்பிள் இன்னொரு இடத்துல சொல்லித்தரேன் அதே மாதிரியும். இப்போ நெக்ஸ்ட் வந்து இன்னும் ஸ்வைப் பண்ணி வந்தீங்கன்னா குரூப் டூன்னு இருக்கா, மறுபடியும் செலக்ட் பண்ணிக்கோங்க. எடிட் குரூப்பை செலக்ட் பண்ணிவிட்டு டெக்ஸ்ட்டுன்னு இருக்கு பாருங்களா, அதை வந்து மறுபடியும் எடிட் குரூப்பை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து எல்லா டெக்ஸ்ட்டுமே இங்கே காமிச்சிரும். இப்போ உங்களுக்கு எதை சேஞ்ச் பண்ண அப்படின்னா நான் சும்மா நான் டேட்டு மட்டும் சேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்கணும். இப்போ கீழே வந்துட்டு டேட்டு மட்டும் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என்ன டேட் போடலாம்? ஓகே, நான் நைன் டென்னு போடுறேன். சரி, டென் நைன் போடுறேன். ஓகே, சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ வந்து மேலே இருக்க டிக் ஐக்கன் இருக்குது பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் பண்ணக்கு மேலே செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பேக் வந்துடலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா டேட் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ செக் பண்ணிக்கலாம் சேஞ்ச் ஆயிடுச்சா இல்லையான்னு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இதே மாதிரி தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் இருக்க எல்லா டெக்ஸ்ட்டுமே நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் இன்னொன்று கூட சொல்லித்தரேன் உங்களுக்கு லாஸ்ட்டு. அதே மாதிரி லாஸ்ட்டாக இருக்குது. இப்போ எடிட் குரூப் செலக்ட் பண்ணுறோம். இப்போ டெக்ஸ்ட் எங்கே இருக்குன்னு பார்த்து டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு எடிட் குரூப் மாதிரி செலக்ட் பண்ணுறோம். ஓகே, இப்போ வந்து இதில் டேட் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்ம சேம் அதே டேட்டு தான் போடுறேன், நான் டென் நைன் போடுறேன். ஓகே, டென் நைன் போட்டாச்சு. மேலே டிக் ஐக்கானை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பேக் வந்துடுங்க. டேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் டேட் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. ஓகே கைஸ், அவ்வளோதான் கைஸ். இந்த ஒரு எடிட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக நம்ம பண்ணிட்டோம். இப்போ வந்து பேக் வந்துட்டு மேலே இருக்க எக்ஸ்போர்ட் பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம் அந்த வீடியோவை.
ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுன்றதை கீழே கமெண்ட் சொல்லிட்டு போங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டெய்லியும் எடிட்டிங் கண்டென்ட்லாம் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி எடிட்டிங் கண்டென்ட்டுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன். Until then, bye, see you.